கீழ ஒரு மெனு மாரி வரும்ல, அது வரமாட்டேங்குது. அது தொட்டாதான்.
லைக் பண்ணிருங்க அப்படியே நம்ம சேனலுக்கு. இங்க வைக்கிட்டாடி. வா வா, அம்மா விட்டு வர வேண்டியது தானே.
நான் சரியில்லை, நான் சரியில்லை.
என்ன ஆகுது உடம்புக்கு? மோஷன் வந்து நேக்குதா? சூடாயிட்டு இருக்குது உனக்கு. அதுக்கு தான் சொல்றேன், பிஸ்கெட்டு சாக்லேட்லாம் சாப்பிடாதேடா.
பிஸ்கட் சாப்பிட்டோமா?
ம்
ஒன்று
ம்
வந்து
நீ ஓரியோ பிஸ்கெட்லாம் சாப்பிட்டல, அதுதான். வாங்க வாங்க, மூணு பேர் இருக்கிறீங்க. மூணாவது லைக்கு. ஆளே காணோமே, ஆளே இல்லை வெள்ளன்ற மாதிரி மூணு லைக் வந்துச்சா? நான் ஆள் இல்லாத காமிக்கலப்பா எங்களுக்கு. எல்லாருக்கும் இரவு வணக்கம். வாங்க லைவ்ல பேசலாம். ஆளுங்க இருக்கிறது காமிக்குதா இல்லைன்னு தெரில. லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்றதுனால கீழே இருக்கிற இது வந்து மாறிட்டு இருக்குது. அது தொட்டாதான் வந்து இது வரும், காமிக்கவே மாட்டேன்து.
எது?
ஏய் தொடாத போயிடும்.
இப்போ ம்.
இது எல்லாம் நீ வச்சுக்கிறியா? அது ம்
எதில் கட்சிட்டு இருக்கலாம்?
கிடைக்கிறது இல்லப்பா. அது இப்படி மாட்டிக்கணும். காட்டு, நான் காட்டுறேன்.
கட்சிடா அந்த சிப்ஸில், அந்த ஸ்பைடர்மேன் சிப்ஸ்லையா?
இந்த ஆமா, சிப்ஸ் வாங்கினா இது ஃப்ரீயா.
சிப்ஸும் ஒன்று ஃப்ரீயா.
ம் இது எப்படி தெரியுமா போடணும்?
ஏழு
வந்துட போகுது.
அம்மா, அத பாரு, விக்ரம் அனீஷ் தாஷனா அப்படின்னு காட்டுது.
போட்டுட்டாமா?
தாசினாக்க தாஷனான்னு காட்டுது.
போட்டுட்டா. ஐய, புட்டுன்னு வந்துருச்சு. அம்மா, எனக்கு இது வேணும். ஒரு சிப்ஸ் வாங்கினா இது ஃப்ரீயா? ராகவா
நம்ம வரல.
குடுமா.
தங்கச்சி லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பா.
எட்டு பேர் காட்டுது.
ராகவா.
காட்டுதுதான், ஆனா அதுல எதுவுமே வர மாட்டேன்து.
அம்மாவுக்கும் போடு வீடியோ. சுத்தமா வந்து பாத்தீங்கன்னா லைவே போட முடியலைங்க.
அந்த மாதிரிதான் அது போடணும்.
அம்மா, தூங்கிடுமா.
தெரியுதா?
ம், தெரியுது தெரியுது.
தெரியுதா?
கண்ணு தெரியாதும்மா.
ஆ.
நீ மாட்டிக்கோ இப்போ.
அம்மா மாட்டிக்கிச்சு.
ஆ. வாங்க வாங்க அண்ணா, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறீங்க. கனி அண்ணா எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்?
நல்லா இருக்கிறோம் அண்ணா, நீங்க நல்லா
ஐயோ, திடீர்னு வந்துச்சு.
அழகு சிஸ்டர்.
இருக்கிறீங்களா?
இல்ல.
நாங்க நல்லா இருக்கிறோம்.
லைக் போட்டு விட்டேன்.
நன்றி நன்றி அண்ணா. தங்கச்சி வந்து இப்போ வந்து வீடு நாங்க மாறினதுனால ஒழுங்கா போடுறது இல்ல. நாங்க வீடு ஷிஃப்ட் ஆகி வந்ததுனால ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறதுனால வீடியோலாம் ஒழுங்கா போடுறதே இல்லை, லைவும் போடுறது இல்லை நாங்க.
ப்ரோ எங்கன்னு கேட்டுக்கிறாரு.
அண்ணா வந்து இவரு எங்க வீட்டுக்காரர் வந்து கொஞ்சம் வெளியில போயிருக்காரு, வந்து நிக்கிறாரு.
ஆட்டோ போயிருக்கு, வேலைக்கு போயிருக்கான்னு சொல்லுமா.
வேலைக்கு போயிருக்காரு தான் சொன்னேன் நானு. ஆ.
இதுல வரல. என்னது? எங்க இருக்கீங்க? சென்னை.
சென்னையில தான் கொஞ்சம் தள்ளி வந்திருக்கிறோம்.
சென்னைடா லா யா.
சென்னை புழல்ல தான் இருக்கிறோம். அதே ஏரியால கொஞ்சம் தள்ளி வந்திருக்கிறோம்.
செருப்பு பிஞ்சிரும்,
ஆ?
இவ்வளவு வயசு அன்னைக்கு பண்ணல போறான்னு அது அவன்
செருப்பு பிஞ்சிரும்,
இந்த மாரிலாம் பேசக்கூடாது, தப்பு.
ஷார்ட்டா
என்ன
அவன் ஷார்ட்டா பேசிட்டு
செருப்பு பிஞ்சிரும் தாசிமா உனக்கு.
அவங்க அக்காவை திட்டுறான்.
செருப்பு பிஞ்சிரும் தாசி. மூத்திரம் குண்டி,
பேஜெட் படிக்கிறதா யாரு அப்படின்னு கேட்டுக்கிறாரு அவரு.
மூத்திரம் குண்டி, மூத்திரம் குண்டி,
டேய்
பேஜெட்
மூத்திரம் குண்டி.
அனீஷ், அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, அப்பா அடிப்பாரு பார்த்தாருன்னா.
என்ன சொன்னால?
அம்மாடி அம்மாடின்னு அமைச்சிருக்காரு.
அவன் அப்படிதான் பேசுவானா, அவன் கொஞ்சம் லோக்கல், அவன் கொஞ்சம்.
மூத்திரம் குண்டி, மூத்திரம் குண்டி.
டேய்.
அம்மா கால் ஒரு சொல்லுமா இந்த பொண்ணு.